ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 1, போதனை எண் 735, போதனா நாள் 13/8/1976 வெள்ளிக்கிழமை. அகங்காரி இருக்கும் வரை அவன் அவள் அது இருக்கும். பாக்கிய விவகாரங்கள் ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒவ்வொரு விதமாக அமைந்திருக்கும். ஒவ்வொரு ஜீவனும் அடுத்த ஜீவன் முறை தவறி தனக்கு பிரதிகூலமாக இருந்து வருவதாகவும் அதை சரி செய்ய முடியும் நாளைக்கு அல்லது கூடிய சீக்கிரம் என்று நம்பியே வருவது வழக்கம். இது ஓயாத வாழ்க்கை துயர். தனக்கு அந்நியமாக சில இருக்கின்றன என்கிறான் அகங்காரி. அந்நியம் இருக்கும் வரை தனக்கும் இருப்பு உண்டே. அந்நியம் என்பது மாற்றமுடையதாக எளிதில் காண்கிறான். தானும் மாற்றமுடையவன் என்பதை நூல்கள் யுக்தி குருமுகமாக காண்கிறான். இப்படி எல்லாமே மாற்றமுடையவை எனில் மாற்றமுள்ள இவைகளை மாற்றமுறுபவைகளை அறிகின்ற அறிவை மாற்றமற்றது என்று சாட்சி பாவனையால் அறிய வரும். அந்த அறிவை நான் என்றும் அறிவுக்கு அந்நியமான திரிபுடி தோற்ற மாத்திரம் என்றும் அனுபவம் வரும். அதுவே முக்தி நிலை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.